உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
நேற்று மாலை ஆறு மணி அளவில் மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நேரில் சந்தித்து மீஞ்சூர் பகுதி பொதுமக்களுக்கான தேவைகள் பற்றி ஒரு கோரிக்கை மனுவினை அளித்தோம். அதில் முதலாவதாக மீஞ்சூர் ரயில்வே கேட் மேம்பால பணிகள் பன்னெடுங்காலமாக நடைபெற்றும் பணிகள் நிறைவு பெறாமல் பொதுமக்களும் வயோதிகர்களும் நோயுள்ளவர்களும் மாணவ செல்வங்களும் அவதியுறுவதை எடுத்து கூறினோம். சுமார் ஐம்பது கிராம மக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த மேம்பால பணிகள் இதுவரை முடிவுக்கு வராமல் இருப்பதை எடுத்துரைத்தோம். அடுத்ததாக மீஞ்சூர் பகுதிக்கு தேவையான இப்பொழுது பள்ளிக்கூடங்கள் திறந்திருக்கின்ற காலம், ஏழை மாணவ செல்வங்கள் உயர்கல்வி படிப்பதற்கு மிகவும் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. காரணம், மீஞ்சூர் நகரப்பகுதியில் அரசு மேல்நிலைப் பள்ளி ஒன்று கூட கிடையாது. அனைத்தும் எய்டட் ஸ்கூலாகவோ அல்லது மெட்ரிகுலேஷன் பள்ளிகளாகவோ இருக்கின்றன. பணம் கட்டி படிக்க இயலாத மாணவ செல்வங்கள் தங்கள் கல்வியை இடைநிற்றலில் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதினை எடுத்துரைத்தோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அதனை பரிசீலித்து செய்வதாகவும் உறுதி கூறினார்கள். என்றாலும் கூட அரியன்வாயல் பகுதி அரசு நடுநிலைப் பள்ளி கடந்த நான்கு ஆண்டு காலமாக மேல் உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்படுவதற்கு காத்திருக்கிறது. அதற்கான முன்வைப்பு தொகை எங்களது வியாபாரிகள் சங்கம் ரூபாய் ஒரு லட்சத்தை கட்டியிருந்தோம். அதையும் மாவட்ட ஆட்சியரத்தில் குறிப்பிட்டோம். தற்போது இரண்டு மாதத்துக்கு முன்பாக மீஞ்சூர் காவல் நிலையத்துக்கு அருகில் இருக்கின்ற மே உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளி ஆக்க வேண்டும் என்பதை கோரிக்கையாக கடந்த மாதம் ஆண்டார்குப்பம் பகுதியில் மக்கள் நலப் பணிகளை துவக்கி வைக்க வருகை தந்த தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்தில் கோரிக்கை மனுவை கொடுத்திருந்தையும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு நினைவு கூர்ந்தோம். இதுவரை பள்ளிக்கூடங்கள் தரம் உயர்த்தப்படுவதற்கான அறிவிப்புகள் ஏதும் அரசிடமிருந்து வராததினால் காலதாமதமாகிறது. அதே போன்று மத்திய அரசிடமிருந்து வர வேண்டிய கல்வி மானிய தொகை வராததினால் இது தடை செய்யப்பட்டுள்ளதாக கருதுகின்றதாக சொன்னார். அதே போன்று வரும் காலங்களில் இதற்கான அறிவிப்புகள் வரும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் முதன்மையாக உங்களுக்கு கொடுப்பதற்கு பரிசீலிக்கலாம் என்பதையும் உறுதி தந்தார்கள். அடுத்ததாக இந்த மேம்பால பணிகளை பற்றி கொடுத்திருந்த அறிவுக்கு பிறகு மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினரிடம் திரு சசிகாந்த் செந்தில் அவர்களிடத்திலும் எங்கள் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக கடந்த மாதங்களில் கோரிக்கை மனுவிலை அளித்திருந்ததன் அடிப்படையில் இன்று மதியம் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் மாண்புமிகு செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அவர்கள் நேரில் வந்து இந்த பகுதியை பார்வையிட்டார்கள். மேம்பால பணியை செய்திருக்கின்ற அந்த கான்ட்ராக்டரிடம், ஒப்பந்ததாரரிடமும் அதை பற்றி விவரங்களை கேட்டறிந்தார்கள். வழக்கம்போல் ஒப்பந்ததாரர் தனக்கு சாதகமானதை மட்டுமே சொன்னார்.
இன்னைக்கு மூணு மணிக்கு அதுக்கு தீர்வு வந்துடும், அது கொடுத்துடலாம்.
ஹெச்ஆர்என்சியிலிருந்து காலி செய்து கொடுக்கப்படவில்லை. அதே போன்று நாற்பது ஊழியர்கள் பணி செய்வதாக இல்லாத ஒன்றை கூறுகின்றார். அந்த பகுதியிலே நாங்கள் டெய் தினசரி அந்த பகுதியில் தான் நான் சென்று வருகின்றேன், எனது வீட்டிற்கும் கடைக்குமாக. ஆனால் குறைந்தது ஒரு பத்து பேர் வேலை செய்தாலே அதிகமானது. அது இவ்வளவு பெரிய வேலைக்கு, வேலை பணிக்கு இத்தனை பேர் வேலை செய்தால் இது எத்தனை காலம் ஆகும் என்று பல முறை கேட்டும் பலனில்லை. மேலும் அந்த ஒப்பந்ததாரர் வேலையினுடைய காலத்தை நீட்டித்ததனால் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்ததாகவும் செய்திகள் வருகின்றன.
ஏற்கனவே பத்து லட்சம் அபராதம் வச்சுங்க.
நாலு மாசத்துக்கு நாலு மாசத்துக்குள்ளே பண்ணலாம்.
இப்போ ஆறு மாதத்துக்கு செய்யலைன்னா.
இந்த கான்ட்ராக்டர் தமிழ்நாட்டில் எங்கேயும் வேலை பண்ண முடியாது.
இன்றைய தினம் தேதி இன்று பதினெட்டு இருபத்தி மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அந்த பணிகள் முடிவடையும் என்று அங்கு போர்டு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் இன்னும் ஆறு மாத காலங்கள் நேரம் கேட்கின்றார்கள். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் மிகவும் வலியுறுத்தி பேசி உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த பணிகளை செய்து தர வேண்டும், இல்லை என்றால் உங்கள் ஒப்பந்தத்தை ரத்து செய்யக்கூடிய சூழ்நிலை வரும் என்று எச்சரித்திருக்கின்றார்கள்.
ஒப்பந்ததாரர் அனைவரையும் வரவைத்து பேசி ஆறு மாதம் நேரம் கேட்டிருக்கிறார்கள். ஆறு மாதம் கொடுக்க முடியாத, நான்கு மாதத்தில் முடிக்க வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் ரூலிங் கொடுக்க இருக்கிறோம். ஓகே,
சார், இந்த பாலத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கு. அதாவது ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ இது மாதிரி மிகப்பெரிய சிறப்பு இருக்குது. இது வரைக்கும் பாலத்தை முடிக்கிற மாதிரி தெரியல. அதுவும் இல்லாம இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட காலமா வாழ்றாங்க.
நாங்கள் நான்
அவங்களுக்கு சரியான இழப்பீடு இது வரைக்கும் தரல. தராமையே இவங்க பாலத்தை கட்டு
இல்லை, அது அதுக்கு தாங்க இழப்பீடெல்லாம் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்கிறோம். டிசம்பர் மாதத்துக்குள்ளேயே அது முடிக்கப்படும். நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிஷன் இன்னைக்கு ஆர்டரே போட போகிறோம். டிசம்பருக்குள்ளேயே, மேக்சிமம் டிசம்பர் நாலு மாதத்துக்குள்ளேயே முடிக்க சொல்கிறோம். தப்பி தவறி ஒரு மாதம் ரெண்டு மாதம் போனால் டிசம்பருக்குள்ளேயே எங்களுடைய எம்பி, அமைச்சர், எம்எல்ஏ எல்லோரும் திறப்பாங்க. ஓகே ஓகே
இல்ல சார், அப்பப்போ வந்து எல்லாரும் வந்து பார்த்து பார்த்து போற வராங்க.
ஏங்க இது இது ஃபைனலுங்க. அவரை பிளாக் லிஸ்ட் பண்ணுறோம் போதுமா? கான்ட்ராக்டரை இன்னைக்கே பிளாக் லிஸ்ட் பண்ணுவோம்.
நான்கு மாதத்திற்குள் முடிக்க வேண்டும் என்பதும் அவருடைய கோரிக்கையாக இருந்தது. எங்களது அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக ஒரே கோரிக்கை, இப்படி பார்வையிட்டு சென்று விட்டதை விட தொடர்ந்து இது சம்பந்தமாக அதிகாரிகளிடத்திலும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடத்திலும் மாண்புமிகு தமிழக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களிடத்திலும் தொடர்ந்து வலியுறுத்தினால் இப்பணிகள் நிறைவு பெறும் என்பதில் நாங்கள் நம்பிக்கை வைக்கின்றோம். அடுத்ததாக எங்கள் மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் மற்றொரு மக்கள் நலப் பணியாக இன்றைய தினம் இந்த பகுதிக்கு வருகை தந்த மாண்புமிகு திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் Sasikanth Senthil ex I A S M P அவர்கள் இந்த பகுதியில் உள்ள ஊராட்சி மன்றங்களை பார்வையிடுவதற்காக வருகை தந்தார்கள். அவர்களிடத்தில் நாங்கள் நேரடியாக அரியன்வாயல் பள்ளிக்கூடம் அரசு பள்ளிக்கூடம் உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்படாமல் இருப்பதை சுட்டிக்காட்டி நேரில் ஆய்வு செய்வதற்காக அழைப்பு விடுத்தோம். பல்வேறு மக்கள் நலப் பணிகளுக்கு இடையிலும் இன்று மாலை ஆறு மணி அளவில் அவர்கள் எங்கள் கோரிக்கையை ஏற்று நேரடியாக இந்த அரியன்வாயல் அரசு நடுநிலைப் பள்ளியை நேரில் சந்தித்தார்கள், பார்வையிட்டார்கள். பொறுப்பு தலைமை ஆசிரியர் அவர்களிடத்தில் விவரங்களை கேட்டறிந்தார்கள். எத்தனை மாணவ செல்வங்கள் பயில்கின்றார்கள் என்பதை கேட்டறிந்தார்கள். உடனடியாக கல்வித்துறை அமைச்சரிடத்தில் பேசி இந்த கல்வியாண்டிலோ அடுத்து வருகின்ற கல்வியாண்டிலோ நிச்சயமாக தரம் உயர்த்துவதற்கு முயற்சி செய்வதாக உறுதியளித்துள்ளார்கள். பல்வேறு மக்கள் நலப் பணிகளுக்கும் இடையிலே எங்களது மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பாக வைக்கப்பட்ட கோரிக்கைகளை தொடர்ந்து அரசு துறை அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் மாண்புமிகு மக்கள் நல பிரதிநிதிகளும் மக்களவை உறுப்பினர் அவர்களும் மா மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து இப்பகுதி மக்களுக்காக செய்து தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். விரைந்து பணிகளை முடித்து இப்பகுதி பொதுமக்களுக்கு நிம்மதியை தர வேண்டும் என்று எங்கள் மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். தா. ஷேக் அகமது, செயலாளர், மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கம்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.